Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அதிகமாக இந்த சம்பங்கி பூக்கள் தான் விவசாயம் பண்ணுறாங்க. அந்த பூக்கள் வந்து பறிக்கிறாங்க. அதை தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நீங்கள் பார்த்தது நெல் வயல். நெல் நாற்று இப்போ தான் நட்டிருக்காங்க. அதை தான் வீடியோவில் எடுத்திருந்தேன். சம்பங்கி பூக்கள் பூத்திருக்குல்ல, அதுக்கு மேலே மொனியில் வந்து ஒரு ரெட்டைவால் குருவி உட்காந்துருந்தது. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது எங்கேயுமே போகல. அதை பூக்களை அவங்க பறிச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இதுலையாக மாறி மாறி போய் இன்னொரு பூக்களோட மொனியில் போய் போய் உட்காந்துச்சு. அதை பாருங்கள். இந்த ரெட்டைவால் குருவியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்பங்கி பூக்கள் எங்கள் ஊர் பக்கம் டில்லிக்கட்டு பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் வந்து அதிகமாக அந்த மணப்பெண் அலங்காரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள் வழிபாட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பூக்கள் பறிக்கும்போது வாசனை அப்படி இருந்துச்சு. இந்த ஊரில் எப்படி வழக்கம்னா, பகலில் இது வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு போய் பூ பறிக்கிற டைம். இது மட்டும் இல்லாமல் நைட்டு வந்து பூக்கள் விரிகிறதுக்கு முன்னாடி பறிக்கணுங்கிறதுக்காக ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி டயத்துக்கெலாம் போய் வயலில் வந்து பூக்களை போய் பறிச்சுட்டு வராங்க. முன்னாடி நிறையா படங்களில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவுண்டமணி அவங்களோட படத்தில் வந்து தலையில் வந்து ஒரு டார்ச் பல்ப் மாதிரி ஒன்று மாட்டியிருப்பாங்க. அதே மாதிரி பல்பு தான் இங்கே மாட்டிட்டு போவாங்க. நைட்டு இருட்டு அதிகமாக இருக்கும்ல, அதனால் அந்த பல்பு மாட்டிட்டு போய் தான் பூக்களை பறிக்க போவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால பாம்பு கூட வரும். மண்ணுளி பாம்புன்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு அதிகமாக வர்றதுனால தான் அந்த பல்பு மாட்டிக்கிட்டு கவனமாக போய் பூ பறிக்கிறதுக்கு போகிறாங்க. இன்னொன்று, காலில் ஒரு ரப்பர் ஷூ மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அது முட்டு வர வரும். அந்த ஷூ மாட்டிக்கிட்டு தான் போவாங்க. நிறைய நாள் இந்த பூக்களை பறிக்க போகும்போது பாம்பு பார்த்ததா சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கத்துலலாம் என்ன அதிகமாக பயிரிடுதாங்க, என்ன பூக்கள் அதிகமாக வருதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இந்த பூ சம்பங்கி, அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் சைடில் கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் வந்து செண்டுப்பூ பந்துப்பூன்னு சொல்கிறாங்க. அந்த பூ போடுவாங்க. அதை தவிர மாலை கட்டுற ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸு, அந்த பூ போடுவாங்க. இதெல்லாம் அதிகமாக பயிரிடுவாங்க. அடுத்து உங்களுக்கு இந்த பந்து பூ போட்டிருக்கும்போது இதை மாதிரி பூ பறிச்சாங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் முழு வீடியோவையும் பாருங்கள். இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
కూడా నల్లంగా ఉంటాడు.
ఆ సినిమా మొత్తం పిల్లం మీద
ఆ పిల్ల బాగుంటది.
ఆ బాగుంటుంది పాపం.
పత్తి మొత్తం వీడు పొట్టిగా నల్లగా ఉంటాడు, దిబ్బ రొట్టె మొత్తం.
ఎట్ట తిరిగి మళ్ళీ
దానివల్ల ముగ్గేస్తుంటే ఏ బొక్క అంటాడు, ఎవడన్నా చూస్తాడు.
తిరిగేస్తుంది మళ్ళీ లోపల.
అడ్డం అడ్డం వచ్చి పంచి ఇప్పి అడ్డం పట్టుకుంటాడు.
పని కానీ
పండగ పోయి ఆడుందంటే పండగ లక్ష్మి ఊర్లో అదే మీ కోడల పేరు ఏం పేరు?
ఏడా ఏడా
లక్ష్మి.
వచ్చిందా?
అదే కూడు అలా ఉంది ఆడ.
Thanks for வாட்சிங்.